அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் 7000 என்ற நூலிலிருந்து பாடல் 133 மற்றும் 134ம் பாடலை கவனிப்போம். ஞானம்தான் நலமான பத ஒளியுமாச்சு, நலமான வானம்தான் யோகமாச்சு, பானம்தான் பரிதிமதி நல் ஊரலாகும், பரவும் முப்பாலை கடந்து பாரு தீயை, தானந்தான் பார்த்திடவே பரவெளியுமாச்சு, சாதித்து அங்கு ஏறிடவே வெறும் பொய்யாய் போச்சு, தோணந்தான் தோத்தரித்து சுருதி மனோன்மணியை சுகமுள்ள பூரணத்தை கண்டிட்டேனே. புரியட்டம். கண்டிட்ட சுனிமுனையில் மௌனம் ஓட்டி கண்மூடி விழியிரண்டும் நினைவில் நோக்க, கண்டிட்ட சுருதி முடிவில் மௌனம் ஓட்டி கண்மூடி விழியிரண்டும் நினைவில் நோக்க, பண்டிட்ட நிராதாரம் பளிச்சென்று தோணும் பராபரமாம் பராபரமாம் மணித்தாயும் பரி ஒன்று ஈவாள், அண்டிட்டே ஏறினால் அகண்ட வெளிகாட்டும் ஆண்மையாம் போதத்தில் அடுத்து விக்கும், துண்டிட்டே பரத்து நடி தண்ணீர் காட்டும் சுருதி மனோன் மணித்தாயும் வாயன்பாலே. இப்பாடலில் இரண்டிலும் கண்மூடி விழியிரண்டும் நினைவில் நோக்க என்று வருகிறது. மற்றொரு பாடலில் கண் விழித்து விழியிரண்டும் நினைவில் நோக்க என்று வருவதனால் இப்பாடலில் விவரம் நன்றாக புரிந்து இந்த வாசியோகத்தை செய்தால் நோயின்றி வாழலாம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.